வடமதுரை பேக்கரியில் தீ விபத்து. திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை பைபாஸ் நால்ரோட்டில் கிரிஞ்சு பேக்கரி புதிதாக ஆரம்பிக்கப்பட்டு செயல்பட்டு வருகிறது. இந்த கடையில் இன்று மதியம் ரெண்டு மணி அளவில் திடீரென தீப்பிடித்து எரிந்தது. கடையினுள் இருந்த எரிவாயு சிலிண்டர்கள் வெடித்து சிதறியதில் அதிக அளவில் தீப்பற்றி எரிந்தது. சம்பவத்தை கேள்விப்பட்ட வடமதுரை பேரூர் திமுக செயலாளரும் பேரூராட்சி கவுன்சிலருமான எஸ். கணேசன் அவர்கள் காவல்துறை, தீயணைப்புத்துறை, வருவாய்த்துறை என அனைவருக்கும் தகவல் கொடுத்துவிட்டு சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று பார்வையிட்டார். தீயணைப்பு துறையினர் விரைந்து தீயை முற்றிலுமாக அணைத்தனர். அதிர்ஷ்டவசமாக கடை ஊழியர்கள் மற்றும் நிர்வாகத்தினர் காயமின்றி தப்பினர். இந்த பெரும் தீ விபத்து காரணமாக வடமதுரை பகுதியில் சில மணி நேரம் பரபரப்பான சூழ்நிலை காணப்பட்டது.